நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே, உனக்காக இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என் உயிரே.
சிவா, சிவா.
எங்கிட்ட யாரையும் காணோம்.
டேய் சிவா. யாரும்மா? இதோ வரேன். அட நீங்களா? வாங்கம்மா, உள்ளே வாங்க. ஆ இல்லை இருக்கட்டும்மா, சிவாவை பார்க்கலான்னு வந்தோம். சிவாவையா? சிவா உள்ளதா இருக்கான். நாங்கள் சிவாவை பார்க்கலாமா? சிவா கிட்ட கொஞ்சம் பேசணும். ஆ இதை கூப்பிட்றேம்மா. டேய் சிவா, சிவா இப்போ வந்துடுவான்.
அம்மா.
இந்த பொண்ணுங்க உங்ககிட்ட பேசணும்னு சொன்னாங்கப்பா.
சுக்கி, நீ எப்படி இங்க?
டேய் நீ ஏன்டா இப்படி கப்பல் கவுந்த மாதிரி நிற்க? நல்லா சொல்லுமா. நானும் சொல்லி பார்த்துட்டேன், இப்படியே தான் இருக்கியான். சரியாக சாப்பிட்றது கூட இல்லை, சொன்னாலும் கேட்க மாட்டேங்க. ஏன்டா சிவா இப்படியெல்லாம் பண்ணுற?
நம்ம ஈஸியாக சொல்லிட்டோம். மலர் போனதை நம்மளாலேயே தாங்கிக்க முடியல. அப்போ சிவா மட்டும்?
ஏ லூசு, வாயை மூடுறி. ஸ்டேஷனுக்கும் ஒழுங்காக போகிறதில்ல, இப்படியே தான் இருக்கியான். டேய் சிவா, நாங்கள் இன்னைக்கு மலரை பார்க்க போகிறோம்.
என்னது மலரையா?
ஆமாம் ஆமாம், அதை ஏன் உன்கிட்ட சொல்லிட்டு போகலாமேன்னு வந்தோம்.
மலர்கிட்ட ஏதாவது சொல்லணுமா?
ஆ அது அது வந்து அவகிட்ட.
சரிப்பா சிவா, நீ பேசிக்கிட்டு இரு. அம்மா இப்போ வந்துடுறேன்.
ஆ சரிம்மா.
அம்மா சுக்கி, என் மருமகளை பார்த்தேன்னா நான் கேட்டேன்னு சொல்லுமா. ஆ சரிம்மா. டேய் சிவா, வேகமா சொல்லுடா. அவகிட்ட ஏதாவது சொல்ல நினைக்கியா என்ன?
ஆ அது அது வந்து சுக்கி.
டேய் சிவா, முகத்தை இப்படியெல்லாம் வச்சுக்காதடா, நல்லாவே இல்லை பார்க்க.
ம் அது அது வந்து சுக்கி, நாளைக்கு மலர கோவிலுக்கு மட்டும் வர சொல்றியா?
ஆ ஓகேடா, கண்டிப்பாக அவளை பார்த்து சொல்லிடுறேன். ஆ அப்புறம் இப்படியெல்லாம் இருக்காத வீட்டில், இது எல்லாம் சரியாயிரும்.
ம்.
சரிடா, அப்போ நாங்கள் கிளம்புறோம்.
கண்டிப்பாக சொல்லிடுவேல?
கண்டிப்பாக மலர்கிட்ட போய் சொல்லிவிடுறேன், ஓகேவா?
ஆ thanks Sukki.
மலரு.
என்னம் டீ, யாரையும் காணோம்.
மலரு.
அட பாவி, இவனா? என்னம் டீ, மலர கூப்பிட்டா இவன் வந்து நிற்கிறியான்?
அதான் டி பெரிய பொண்ணு, பொண்ணை கூப்பிட்டா பூதம் வந்துல நிக்கி.
என்ன?
ஆ அது மலரை பார்க்கலான்னு.
உள்ளதே இருக்கா, வந்துருவா.
நல்ல வெள்ளம் டி, பூதம் போயிடுச்சு. ஏட்டி மலரு. சுக்கி பெரிய பொண்ணு, வாங்க டி.
ஒரே நாள் ஆளே மாறிட்டாட்டி இவ.
ஆமாம், ஏன் அங்கேயே நிற்கிறீங்க, வாங்க.
ஏட்டி மலரு, நீ வந்துட்டேன்னு நாங்கள் கேள்விப்பட்டோனே, குழந்தையே நடுங்கிட்டுடி.
ம் அப்படியா? என்ன டீ இவ்வளோ கூலாக சிரிக்கிறவ? வேற என்ன டீ பண்ண முடியும்? ஆமாம், அம்மா அண்ணன் மதினியெல்லாம் எப்படி டீ இருக்காங்க? வீட்டுக்கு போனீங்களா? ஆ ஆமா டி, அண்ணனை பார்த்துக்கிட்டே வரோம். அழுதுகிட்டே இருந்தாவ. எனக்கு தெரியும் டி, என் அண்ணன் நான் இல்லாமல் இருக்க மாட்டாவ.
இந்த பாவி பையன் இப்படி பண்ணுவியான்னு யாருக்குதே தெரியும்.
வேணாம் டி, இங்கே வச்சு எதுவும் பேசாதீங்க. ம் ஆ அப்புறம் சிவா அவன் தாண்டி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். உன்னை பார்க்கவும் முடியாமல் பேசவும் முடியலன்னு வீட்டுக்குள்ளேயே இருக்கான். எனக்கு மட்டும் அவங்கள பார்க்கணுன்னு தோணாதான்? எனக்கும் அப்படித்தான் இருக்கு. இங்கேருந்து வெளியே வர பயப்படுவேன், அவ்வளோதான். அவங்க வந்து என்னை கூட்டிகிட்டு போகலால. கண்டிப்பாக வருவாண்டி. ஆ அப்புறம் சிவா உன்னை நாளைக்கு கோவிலுக்கு வர சொன்னான். கோவிலுக்கா? நான் எப்படிடி வர்றது? இங்கே தான் என்னை சுற்றி ஆளுகளை போட்டு வச்சிருக்கானே. அப்படியா? ஆமாம் ஆமாம், இங்கே இருக்கவே பிடிக்க மாட்டேங்கி. எப்படியாவது சிவாவை என்னை வந்து கூட்டிகிட்டு போக சொல்லுடி. ம். ஏட்டி மலரு, இங்கே நீ சந்தோஷமாக தான் இருக்கியா? பார்த்தா எப்படி டீ தெரியுது? பார்த்தா நல்லாத்தே இருக்க. ட்ரெஸ் எல்லாம் மாறிடுச்சு. இங்கே இதுதான் போடணுமா? ஒரு கபோர்டு நிறைய வாங்கி வச்சிருக்காங்க. ஓ
நல்ல வாழ்க்கைதையும் போ.
உன்ன சும்மா இருட்டி, கோவத்தை கிளறாத. இங்கேருந்து எப்படி தப்பிக்கன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். ஆளு மூஞ்சியும் பாரு. சரிட்டி, கோவப்படாத. அவளை பற்றி தான் தெரியுமே, அவள் கிடக்கா லூசு.
ஆ இது ரொம்ப அறிவாளி.
<laughs> நாளைக்கு எப்படி டீ கோயிலுக்கு போகிறது? ஏதாச்சும் சொல்லிக்கிட்டே வரணும். மலரு.
அடியே சுக்கி, பெரிய பூதம் போய் சின்ன பூதம் வருதுடி.
கொன்னுடுவேன் சொல்லிட்டேன், வாயை மூடு. அடியே மாட்டிக்கிட்டு விட்டுறாதட்டி. கொஞ்ச நேரம் உன் ஓட்ட வாயை வச்சுட்டு சும்மாத்தே இரேன். யாரும்மா இவங்க? ஆ இவங்க வந்து என்னோட என்ன ஃப்ரெண்டா? ஆ ஆமாம்மா. அம்மாவா? என்னம்மா நல்லா இருக்கீங்களா?
ஆ இருக்கோம் இருக்கோம்.
<laughs> என்ன இப்படி சிரிக்கிறாவ? காப்பி தண்ணி எதுவும் குடிக்கிறீங்களா?
ஏது உங்க வீட்டில் காப்பி தண்ணி?
ஆ இல்லை இருக்கட்டும்மா. என்னம்மா மலர் ஃப்ரெண்டு வீட்டுக்கெல்லாம் வந்திருக்கீங்க, எதுவும் சாப்பிடாம போனால் எப்படி? அதெல்லாம் நிறையாவே சாப்பிட்டு வந்துட்டோம். அப்படியா? அப்போ ஒன்றும் வேணாமா? ம் வேணாம். சரிம்மா நீ பேசிக்கிட்டு இரு. என் தங்கம். உனக்கு எதுவும் சாப்பிட வேணுமாட்டி? ஆ இல்லை வேணாம். என்ன எது கேட்டாலும் வேணாம் வேணான்றவ. அடியே என்ன டீ நடக்குது இங்கே? இவக நல்லவக தான். என்னை எப்படி பார்த்துக்கிறாங்க தெரியுமா? உங்கள் அம்மாவையும் நினச்சி பாரு. ஆ ஆமாட்டி, அம்மாவை பார்க்கணும் போல தான் இருக்குது. நாளைக்கு நான் கோவிலுக்கு வரேன் டி. இவகளை வச்சே வரேன். இவக சொன்னாதே அந்த ஆள் கேப்பியான். சரி டி மலரு, அப்போனா நாங்கள் போயிட்டு வரோம் டி. என்ன டி அதுக்குள்ளே கிளம்புறீங்க? இன்னும் கொஞ்ச நேரம். இல்லை டி, சிவா வீட்டுக்கும் போகணும்ல, அவங்கிட்ட வேற போய் சொல்லணும், பாவம் டி. அப்படியா? சரி. ஆ நீ கோவிலுக்கு வரதை மறந்துடாத. கண்டிப்பாக வருவேன். எனக்கும் அவங்கள பார்க்கணும் போலத்தே இருக்குது. சரி டி, நான் போய் சொல்லிடுவேன். ரொம்ப thanks D சுக்கி. எப்போ பார்த்தாலும் உங்கள் ரெண்டு பேருக்கும் இதே வேலை தானே? உங்கள் ரெண்டு பேருக்கு நடுவில் தூது அனுப்புறது. போங்கடி நீங்களும் உங்கள் காதலும். இவங்க சொன்னாதே அந்த ஆள் கேட்பான். என்ன பண்ணுறது? எப்படியாவது இவங்ககிட்ட சம்மதம் வாங்கி நாளைக்கு கோயிலுக்கு போகிற வழியை பார்க்கணும். ஆ அம்மா. என்னம்மா மலரு கூப்பிட்டியா? ஆ ஆமாம்மா. ஏதாவது வேணுமாம்மா? ஆ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நம்ம நாளைக்கு கோவிலுக்கு. கோவிலுக்கா? ஆ இல்லை அது வந்து இப்போ என்ன உனக்கு கோவிலுக்கு போகணும் அவ்வளோதானே? ஆ ஆமாம். விடிஞ்சதும் கிளம்பலாம் சரியா? ஆனால் அவங்க எப்போவும் இப்படித்தேன் ஏதாவது சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. என் கூட தானே வர? அச்சச்சோ இவங்க கூடயா? ஐயோ நம்ம ஒன்று நினச்சா இவங்க ஒன்று நினைக்கிறாங்களே கடவுளே.
என்னம்மா யோசிச்சுக்கிட்டு இருக்கவ? ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. கண்டிப்பாக நீங்களும் வருவீங்களா? ஆமாம், உன்னை மட்டும் எப்படி தனியாக அனுப்புறது? ம், அது சரிதான்.
அம்மா.
இவனா? இவன் எங்க இங்கே? ஆ, என்னப்பா?
ஐயா அந்த பணத்தை வீட்டில் கொடுத்துட்டு வர சொன்னாரு.
அப்படியா? அதான் என் பொண்ணுக்கிட்டே கொடுத்துருப்பா. என்கிட்டயா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். அட வாங்கிக்கோ, இங்கே இருக்கிறது எல்லாம் உனக்குத்தேன்.
குடிசையில இருந்தவளுக்கு இவ்வளோ பெரிய வாழ்க்கையா? ச்சே, நினைச்சு கூட பார்க்க முடியல.
என்னப்பா அப்படியே நிற்க?
ஆ, ஒன்றும் இல்லைம்மா. ஆ, அப்புறம் அம்மா, ஐயா மலருக்கு ஆ, அது அது வந்து சின்னம்மாக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுக்க சொன்னாங்க.
என்ன? ம், அதை நான் பார்த்துக்கிறேன்.
ஆ சரிம்மா. அப்புறம் கூட இருந்து கவனிச்சுக்க சொன்னாங்க.
அப்படியா? இந்த மனுஷனுக்கு எத்தனை தடவை சொன்னாலும் புத்தி வரமாட்டேங்கி. வயசு பொண்ணு இருக்க வீட்டில் இவனை வேற. ஆ மலரு, செத்த பொறுமா அந்த வரேன்.
ஏய் என்னடி, சொகுசான வாழ்க்கை கிடைச்சதும் ஆளே மாறிட்டவ. உன்னையெல்லாம் பார்த்துக்கிறணும்னு என் தலை இழுத்து.
நீ இப்படி பேசுறது மட்டும் சிவாக்கு தெரிஞ்சிச்சு. என்ன மறந்துட்டியா?
ஏய் போதும் நிறுத்துடி. இங்க என்ன யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. அது உன் அப்பனால கூட முடியாதுடி. என்னடி சிரிக்கிற?
எல்லாரும் கம்பி என்ன போகிறது உறுதி. அதுக்கு நேரம் வந்துட்டு அதை நினச்சே சிரிப்பு வந்துட்டு.
இதுக்கப்புறம் எப்படி அவன் வருவான், அவன் உன்கிட்ட வந்து எப்படி பேசுறான்னு நானும் பார்க்குறேன்.
ம், நல்லா பாரு. ஆனால் என் சிவா பக்கத்தில் நீ நெருங்க கூட முடியாதுன்றதை மறந்துடாத.
ஏய் உன்ன
அடச்சி வாய மூடு, பெருசாக பேச வந்துட்டான். போடா வெளியே. என்ன என்ன சத்தம் இங்கே? ஆ, அது ஒன்றும் இல்லை, களி சாப்பிட்றது இவனுக்கு ரொம்ப பிடிக்குமா, அதான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். களியா? என்னடா மணி?
ஆ அது அது வந்து அது வந்துமா, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஏய் இருடி, உன்னை பார்த்துக்கிறேன்.
ஆ பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம், போடா. என்னம்மா ஆயிட்டு? ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, ஏதாவது வேணும்னா கேளுன்னு சொன்னான், வேற ஒன்றும் இல்லை. அப்படியா? சரிம்மா மலரு, பணத்தை எடுத்துகிட்டு போய் பத்திரமா உள்ள வை. நாளை கோவிலுக்கு போயிட்டு கடைக்கு போயிட்டு வந்துடலாம். ஆ சரி. சிவா, நாளைக்கு நான் உன்னை பார்க்க போகிறேன்.
எங்கடி போயிட்டு வர?
மலரை பார்த்துட்டு வரேன்.
ஓ, அப்புறம் இந்த பக்கம் எங்க போய்கிட்டு இருக்க?
அதுவா, சிவா வீட்டுக்கு.
சிவா வீட்டுக்கா?
மலரை கோவிலுக்கு வர சொல்லி சிவா சொல்லியிருந்தான். அதே அவளும் வரேன்னு சொல்லிட்டா. ம், இனி திரும்ப போய் அவங்கிட்ட சொல்லணும்ல.
சரி விடு, நான் போய் சொல்லிக்கிறேன்.
ம், அப்போ நான் கிளம்பட்டுமா?
அதுக்குள்ளே வா, அதான் நான் சொல்லிக்கிறதேன்னு சொல்லிட்டேனே.
ஆமாண்டா, நான் வீட்டுக்கு போகணும்ல.
அதெல்லாம் போகலாம். ஏய் சுக்கி, ரொம்ப நாள் ஆயிட்டு.
அதுக்கு
ஒன்று கொடுத்துட்டு போயேன்.
6 ரூபா வேணா கொடுத்துட்டு போட்டுமா?
என்னடி இப்படி பேசுற? ப்ளீஸ் டி சுக்கி.
ஆ அதெல்லாம் முடியாது, நான் போகணும். ஆ டேய், என்ன தள்ளி போ, யாராவது பாத்திர போறாங்க.
பார்க்கட்டுமே, என் பொண்டாட்டிக்கிட்ட நான் நிற்கேன். யார் பார்த்தாலும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
என்னடா இவ்வளோ தைரியம் வந்துட்டு?
ஆமாம்,
கூந்தல் வருடும் காற்று அது நானாய் இருந்தேன் தெரியாதா? கொலுசு கொஞ்சம் பாட்டு அதன் பல்லவியானேன் புரியாதா? சின்ன சின்ன மூக்குத்தியில் வைரமா.
குரங்கு.
குரங்குன்னு சொன்னா கடிச்சு வச்சிருவேன் பார்த்துக்கோ.
ஆ அது.
சரி சரி, நாளைக்கு கோவிலுக்கு நீயும் போறியா என்ன?
ஆஹா இல்லை.
ஏ வாட்டி, நம்மளும் போலாம்.
எதுக்கு போடா, நான்லாம் வரமாட்டேன். எனக்கு நிறைய வேலை கிடக்கு.
எது, அந்த பெரிய பொண்ணு கூட சேர்ந்து ஊர் சுத்திட்டு கிடக்குற வேலையா?
ஆ அது அது
எல்லாம் எனக்கு தெரியும் டி, என்னென்ன பண்றீங்கன்னு.
ஆ அப்படி என்ன பண்ணிட்டோம்?
நல்லா சுத்திட்டு கிடக்கவ.
ம்.
ஆ சரி சரி, முறைக்காத. நாளைக்கு நீயும் வா, உன்கிட்ட நிறைய பேசணும்.
அதெல்லாம் முடியாது.
அதெல்லாம் நீ வருவ.
ஏய் முடியாதுடா.
அடியே நீ வரல, உன் வீட்டுக்கு நான் வந்துருவேன் பார்த்துக்கோ.
எங்கள் அம்மா இருப்பாளே.
நீ தான் வர சொன்னேன்னு சொல்லுவேனே.
அட பாவி.
இப்ப சிரிச்சுக்கோ பைத்தியக்காரி, நீ வரணும்.
வந்து தொலைக்கேன். வேற வழி என்ன இருக்கு? எரும மாடு.
நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே, உனக்காக.